இன்னைக்கு எத்தனை பேர் கட்சியில சேர்ந்தாலும் எத்தனை கூட்டணிகள் வந்தாலும் தலைமை ஏற்க போறது தளபதி விஜய் தான். தளபதி விஜயின் தலைமையில் தான் ஆட்சி நடக்க போகுது. அப்போ நாங்க சொல்ற ஆட்சி தான் நடக்கும். ஊழல் இல்லாத வெளிப்படைத்தன்மை உள்ள எல்லாருக்குமே எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பிறப்போக்கு எல்லாம் உயிருக்கும் எல்லாருமே சமமா நடத்தக்கூடிய ஒரு ஆட்சி தான் நடக்க போகுது. முடிவு எடுக்கும் அதிகாரம் எங்க கையில தான் இருக்க போகுது. அதனால நீங்க சும்மா எல்லாத்துலயும் ஒரு சட்டத்திட்டம் போட்டு எல்லாத்தையும் தடுக்க வேண்டாம். இதுல என்ன விசித்திரம் அப்படின்னா, அது உண்மையும் கூட, விசித்திரமும் கூட, உண்மையும் கூட. எங்களுக்கு மட்டும்தான் 78 கண்டிஷன். ஏன்னா கூட்டம் வருது, உண்மைதான். எங்களுக்கு மட்டும்தான் கூட்டம் வருது, வேற யாருக்கும் கூட்டம் வர்றதில்லை. மற்றவர்களுக்கு வர்றதெல்லாம் கூட்டப்படக்கூடிய கூட்டம். 300 ரூபா 500 ரூபா கோட்ரு கோழி பிரியாணி. எங்களுக்கு தானாக சேர்ற கூட்டம். அந்த கூட்டம் கூடுறதே எங்களுக்கு பெரிய மைனஸாக அவங்க காட்டுறாங்க. ஒரு இடத்துல ஒரு சம்பவம் அசம்பாவிதம், அது நினைத்து பார்க்கக்கூட முடியாத ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதனால எல்லா இடத்துலையும் இது தொடரும் அப்படின்லாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாது.